பெற்றோர்கள் எல்லோருமே தங்களுடைய குழந்தைங்களை தங்களை தவிர ஒரு ஆசிரியர்கிட்ட தான் நம்பி விட்டுட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் இப்போ நடக்கிற சம்பவங்கள் பலதும் வந்து ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு வருவாங்களா இல்லையான்னு மடியில் நெருப்பை கட்டிட்டு இருக்கிற அவல நிலை தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டுருக்கு. ஏன்னா கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கு ஏற்படுகிற வன்கொடுமைகள் பற்றி பல நியூஸ் வந்து சேனல்ஸ்லேயும் சோஷியல் மீடியாஸ்லேயும் வந்துட்டுருக்கு. பல கேஸ் வந்து வந்துட்டுருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மட்டும் ஆறாயிரம் போக்சோ வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. எவ்வளோதான் வழக்குகள் வந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணாலும் அந் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அப்படின்றது வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஆல்ரெடி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு எட்டாம் வகுப்பு மாணவியை மூன்று ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை பண்ண விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மளும் நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மணைப்பாரப்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல குரு வித்யாலயா சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்படின்றது ஒன்று இயங்கிட்டு வருது. இதில் ட்ரஸ்டி, அதாவது அறங்காவலராக இருக்கிற வசந்தகுமார் அப்படின்ற ஒரு நபர் நான்காம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி கிட்ட தவறாக நடந்திருக்காரு. அந்த குழந்தை ஈவினிங் வந்து அவங்க அம்மா கிட்ட தங்கிட்ட இப்படி அந்த சார் வந்து நடந்துக்கிட்டார் அப்படின்றத சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க கேஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து வசந்தகுமார், அதாவது அறங்காவலர், அந்த ஒரு ஸ்கூலோட அறங்காவலர் பண்ணுற வேலையா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உடனே அவங்க அம்மா அப்பா அதே மாதிரி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் போய் வசந்தகுமார்கிட்ட கேட்குறாங்க. அந்த ஆள் ஒத்துக்கிற மாதிரியே இல்லை, அடியெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கேஸே போட்டிருக்காங்க. ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு ஸ்டூடெண்ட்டு கிட்ட, அதுவும் அவங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு கிட்ட ஒரு தவறாக நடந்துற ஒரு ட்ரஸ்டியை என்ன பண்ணுறது அப்படின்றதான் தோணுது. அதுக்காக கேஸ் போட்டோன்னே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்கூலுடைய ஃபவுண்டர் மராச்சி, கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கிற சுதா, அதே மாதிரி சுதா அந்த கரஸ்பாண்டண்ட்டோட சுதாவோட ஹஸ்பண்ட் தான் அந்த ட்ரஸ்டி வசந்தகுமார், அப்புறம் பிரின்ஸிபல், அப்புறம் வந்து வைஸ் பிரின்ஸிபல் எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒரு கண் துடைப்புக்கு அப்படின்றது தான் தெரியுது. ஏன்னா அந்த ஒரு நாள்லேயே வந்து வசந்தகுமார் அந்த தவறு பண்ண அந்த நபர் வந்து உடனே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம், ஒரு அரசியல்வாதி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி தவறு பண்ணுற ஹை அத்தாரிட்டிஸ் வந்து எப்போவுமே வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துருவாங்க அப்படின்றது நம்ம அது எதுக்காக அப்படின்றது தெரியும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதியை தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த குழந்தை இறந்த பிறகு அவங்க அம்மாவோடைய அந்த போராட்டம் அப்படின்றது வந்து தொடர்ந்து மீடியாக்களில் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றதே வந்து நம்மளும் மறந்துடுவோம்.
இந்த கவர்மெண்ட்டும் அதை மறந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஸ்ரீமதி அம்மா மேலே தான் கேஸ் போட்டிருக்காங்க. எதுக்காகனா அந்த கலவரத்தில் முக்கிய குற்றவாளியாக அவங்கள தான் சேர்த்துருக்காங்களாம். இந்த மாதிரி ஒரு நிலமை இருந்துச்சு அப்படின்னா அந்த தவறு பண்ணுறவங்க அதிகரிச்சுட்டே தான் இருப்பாங்க. இப்போது இந்த திருச்சி மணப்பாறைப்பட்டியில் நடந்த இந்த கேஸு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அப்படின்றது வந்து உயிரோட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். இந்த கேஸில் அவங்க எவ்வளோத்துக்கு அழகாக, அந்த ஸ்ரீமதி கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த குழந்தை அப்படின்றது வந்து உயிரோட இல்லை, அவங்க அம்மா போராடிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த குழந்தை உயிரோட இருக்குது, அப்போ நம்ம வந்து போராட முடியுமா இல்லையா? அதுவும் இந்த பணக்கார சமுதாயத்தில் ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து எவ்வளோ போராட்டத்தை நடத்த முடியும் அப்படின்றது வந்து நமக்கே தெரிஞ்சது தான். இதே மாதிரி தான் சேலம் ஓமலூர் அரசு பள்ளியில் வந்து ப்ளஸ் ஒன் மாணவி கிட்ட நெருக்கமாக இருந்து ஃபோட்டோ எடுத்து அதை வச்சு அந்த பொண்ணை வந்து மிரட்டிட்டு இருந்திருக்காரு. அந்த அந்த பொண்ணு வந்து பயங்கர அலாட்டாக உடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னதுனாலையும் அவங்க பள்ளி நிர்வாகத்துக்கிட்டையும் சொன்னதுனாலையும் இவர் தவறாக இருக்காரு அப்படின்னு சொன்னதுனாலையும் அந்த ஸ்கூலோடைய பிடி டீச்சரை வந்து உடனே போக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி ஓசூரில் தான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு மாணவி கிட்ட அந்த ஸ்கூல்லேயே படிக்கிற மூன்று மாணவர்கள் த தவறாக நடக்க முயற்சிச்சிருக்காங்க. அதனாலேயே அவங்க மூணு பேரையும் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் இது வந்து இப்போது நமக்கு மீடியாக்களில் வெளியே தெரிந்த விஷயங்கள். ஆனால் தெரியாமல் எத்தனையோ விதத்தில் பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது கடந்த ஒரு வாரத்தில் நடந்த தமிழ்நாட்டில் நடந்த இந்த பாலியல் வன்கொடுமைகள் அப்படின்றது. அப்போது தொடர்ந்து எவ்வளோ பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் ஆறாயிரம் போக்சோ வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, எத்தனை பேருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்றது வந்து எந்த கணக்குமே கிடையாது. இது மாதிரியெல்லாம் நடக்கும்போது பெண்களுடைய கல்வி அப்படின்றது வந்து பாதிக்கப்படும், பெண்கள் முன்னேற்றம் அப்படின்றதும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஒரு ஆசிரியர்கிட்ட மாணவிகளை விடுறதே வந்து அவங்க ஒரு வளர்ச்சிக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்றதுக்காக தான். ஆனால் அந்த ஆசிரியர்களே அவங்களுடைய வாழ்க்கையை சிதைக்கிறவங்களாகவும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் தண்டனையை கடுமையாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் எவ்வளவு தண்டனைகளை கடுமையாக்குனாலும் இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து ஓயாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அரபு கண்ட்ரீஸ்லலாம் நடக்கிற மாதிரியே நம்ம இந்தியாலையும் சட்டம் கொண்டு வரணும், இந்த சட்டத்தால் தான் அந்த மனுஷங்களை திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வீட்டில் இருக்கிறவங்களே முதல்ல திருந்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.